Tiruchendur Subramaniya சுவாமி திருக்கோவிலில் ஆறாம் நாளான இன்று சுவாமி குமரவிடங்க பெருமான் வெள்ளி தேரிலும் தெய்வானை அம்பாள் அன்ன வாகனத்திலும் எழுந்தருளி வீதி உலா. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மாசி திருவிழா கடந்த மார்ச் மூன்றாம் தேதி கோலாகலமாக கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் ஒவ்வொரு நாளும் சுவாமியும் அம்பாளும் தனித்தனி சப்பரத்தில் எழுந்தருளி எட்டு ரத வீதிகளிலும் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றனர். விழாவின் முக்கிய நாளான ஆறாம் நாளான இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் ஆறாம் நாளான இன்று சுவாமி வெள்ளி தேரிலும் அம்பாள் அன்ன வாகனத்திலும் எழுந்தருளி எட்டு ரத வீதிகளிலும் சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதனை காண்பதற்கு திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சுவாமி எழுந்தருளிய வெள்ளி தேரினை வடம் பிடித்து சின்னஞ்சிறு சிறார்கள் ஆர்வத்துடனும் பயபக்தியுடனும் இழுத்து வந்தது பக்தர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக சிகப்பு சாத்தி திருவிழா வருகின்ற ஒன்பதாம் தேதி நாளையும் பச்சை சாத்தி.